Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான துவையல், மூலிகை துவையல்னு கூட சொல்லலாம். vallarai thuvayal நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தாலும் நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா நீங்கள் வல்லாரையை இனி விடவே மாட்டீங்க. இந்த வல்லாரை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். தோசை, இட்லி, அப்புறம் சாதம், அதுக்கப்புறம் சப்பாத்தியில் நம்ம இதை மேலால அப்ளை பண்ணிவிட்டு ரோல் பண்ணி கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வல்லாரை துவையலில் ஒரு சீக்ரெட் இருக்குது. அதை மட்டும் நம்ம தயவு செஞ்சு சேர்த்து வச்சு இதில் அரைச்சிடக்கூடாது. அது என்னங்கிறது நான் துவையல் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப். வாங்க இப்போ துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நாட்டு வல்லாரை கிடையாது. நாட்டு வல்லாரை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. இது என்ன வல்லாரைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்களேன், ஒரு உள்ளங்கை பெருசு இருக்குது. அப்படியே தாமரை இலை மாதிரி இருக்குது. இதோட காம்பை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இலைகளை மட்டும் ஆஞ்சிக்கலாம். இந்த இலைகளை ஆயும் போதே நம்ம இதில் இருக்கிற நன்மைகளை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இந்த வல்லாரைக்கீரை நம்ம ரத்த நாளத்தில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுது. இந்த வல்லாரையை சாப்பிட்றதுனால ரத்த நாளத்தில் இருக்கிற ரத்த ஓட்டம் ஃபாஸ்ட்டாக செயல்படுறதுனால இந்த வெரிகோஸுங்கிற நரம்பு சுருள் பிரச்சனை இருக்கிறவங்களோட கால்வலியும் சரி வீக்கமும் சரி சரியாகுது. இந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுனால நாள்பட்ட காயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சீக்கிரமே ஆறுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வல்லாரை வந்து நம்ம மூளையில் இருக்கிற செல்களை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனால நம்ம மூளை சோர்வடையாமல் எந்த நேரமும் ஆக்டிவாக இருக்கும். மூளை ஆக்டிவாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். ஞாபக சக்தி அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு வேலையிலையும் நம்ம கான்சியஸாக இருப்போம். இது பாருங்கள், வல்லாரையில் பூ மாதிரி இருக்குது. இது வல்லாரை பூன்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் வல்லாரை செடியில் பூ பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எஸ்ன்னு போடுங்க. இல்லை வல்லாரை பூ கிடையாதுன்னாலும் கமெண்ட்டில் போடுங்க. இது வந்து மற்ற கீரைங்க மாதிரி அடப்பாக கிளை கிளையெல்லாம் இருக்காது. ஒரு காம்புக்கு ஒரு இலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். வயிற்றுல அல்சர்னு சொல்லப்படுற நீண்ட நாள் புண்கள்லாம் இந்த வல்லாரை கீரை சாப்பிட்றதுனால சரியாகும். இந்த கீரை சாப்பிட்றதுனால நம்ம கண்ணில் இருக்கிற வறட்சி தன்மை நீங்கி கண்ணு எப்போதும் குளுகுளுன்னு ஈரத்தன்மையாகவே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா எனக்கு குளத்துலலாம் தாமரை இலைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே மிதந்துக்கிட்டு அது மாதிரியே இருந்தது. இந்த இலைகளை மட்டும் ஆஞ்சு தண்ணியில் நல்லா மண்ணு போக கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இதில் இன்னும் கூட நன்மைகள் இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு போனான்னா வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ நான் இதோட நிறுத்திக்கிறேன். இவ்வளோ நன்மைகள் இருக்கிற கீரையை நம்ம எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? ஸோ நமக்கு எப்பவும் கிடைக்காதனால கிடைக்கும் போது அதை நம்ம வீட்டில் சின்ன சின்ன தொட்டி, மண் சட்டி இது மாதிரி இருந்ததெல்லாம் நம்ம அதில் நட்டு வச்சுக்கலாம். இந்த வல்லாரைக்கீரை லேசான கசப்பு தன்மையாக இருக்கும். ஸோ அஞ்சு மூணு சேர்ந்தா அரியா புள்ள கூட கறி சமைக்குங்கிற மாதிரி பழமொழி கரெக்டாக என்னன்னு தெரியல. ஸோ நம்ம கரெக்டான பொருளை இதில் சேர்த்தோம்னா அந்த துவையல் வந்து அருமையாக இருக்கும். இப்போ அந்த அஞ்சு மூணு என்னன்னு பார்த்துடலாமா? ரெண்டு தக்காளி, காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய், ஒரு கட்டி பூண்டு, கொஞ்சமாக புதினா, அது வாசனைக்காகவும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காகவும். அப்புறம் மல்லித்தழை இருந்தால் இதில் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. மல்லித்தழை சேர்க்கும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் நான் சேர்க்கல. மல்லித்தழை சேர்க்காம அரைச்சி கூட இதை சாப்பிட்லாம். இருந்தாலும் அது சேர்க்கும்போது சுவை வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். துவையலுக்கு தேவையான உப்பு எடுத்துக்கலாம். இந்த துவையல் அரைக்கும் போது ஒரு முக்கியமான சீக்ரெட் சொல்கிறேன்னா அது என்னென்னா புளி. இந்த துவையலுக்கு புளி சேர்க்கவே கூடாது. நீங்கள் புளி சேர்த்தீங்கன்னா அந்த வல்லாரையோட பயன் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதோட குணம் என்னவோ அது நமக்கு கிடைக்காது. ஆனால் புளி சேர்த்தாதான் இந்த துவையலுக்கு டேஸ்ட்டு. ஸோ நம்ம ட்ரை மேங்கோ பவுடர், அதாவது காஞ்ச மாங்காய் பவுடர் கண்டிப்பாக சேர்த்துக்கணும் புளிக்கு பதிலாக. அப்படி இல்லைன்னா நீங்கள் லெமன் சாறு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் போட்டு நம்ம பச்சை மிளகாயை போட்டு வதக்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ தக்காளியையும் பூண்டு பச்சை மிளகாயோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு இந்த பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் இந்த பூண்டு எல்லாமே ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த வல்லாரையை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். இதில் பாருங்கள், ரெண்டு பழுத்த இலை இருக்குது பாருங்கள், அதை நம்ம இதுலேருந்து எடுத்துடலாம். இந்த வல்லாரை வந்து நல்லா சுருங்கி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னக்கிட்ட இந்த த இந்த டைம் வந்து மல்லித்தழை இல்லாதனால நான் சேர்க்கல. கண்டிப்பாக நீங்கள் இருந்தால் சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், கீரையும் புதினாவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ட்ரை மேங்கோ பவுடர், காய்ந்த மாங்காய் பவுடர், ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லுவாங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். சப்போஸ் அது இல்லைனா கூட நீங்கள் லெமன் சாறு புழிஞ்சு விட்டுக்கலாமே தவிர புளி சேர்க்கவே கூடாது. ஏன்னா வல்லாரை வந்து லேசாக கசப்பு தன்மை இருக்கும். ஸோ நம்ம அதில் புளிப்பு சுவை சேர்த்தா தான் அந்த துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அந்த கசப்பு தன்மை தெரியாது. ஆனால் புளி சேர்த்தா வல்லாரையோட தன்மை போயிடுங்கிறதுக்காக நம்ம இந்த சமயத்தில் ட்ரை மேங்கோ பவுடர் சேர்த்துக்கணும். இப்போ இதில் போட வேண்டிய பொருட்கள் எல்லாம் போட்டாச்சு. இது நல்லா வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு நம்ம ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, நம்ம சப்பாத்திலாம் வீட்டில் போடுறோம் பார்த்திங்களா, அதில் வந்து மேலே இதை அப்ளை பண்ணி நம்ம பசங்கள்கிட்ட கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா சட்னினா சாப்பிட்ருவாங்க, இந்த மாதிரி துவையல்லாம் கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த துவையல் வந்து நீங்கள் சப்பாத்தி சுட்டு அதுக்கு மேலே இப்படி அப்ளை பண்ணி தரும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்ருவாங்க கண்டிப்பாக. என்னோடய சின்ன பையனுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ துவையல் இருந்தாலும் சரி மோரில் கலக்கி அழகாக குடிச்சிருவான். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சா. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு குட்டி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது சட்னினா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். துவையலுங்கிறதுனால நிறைய தண்ணி ஊற்றிக்க கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சிக்கலாம். அது மைய அரைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி. இப்போ இந்த துவையலை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லாட்டி ஒரு ஸ்டீல் பாக்ஸ்லேயோ டிஃபன் பாக்ஸ்லேயோ நம்ம போட்டு வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், நமக்கு எப்போ தேவையோ அப்போ ஸ்பூனால் அழகாக எடுத்துக்கலாம். கை வைக்காமல் எடுத்துக்கிட்டால் நமக்கு நிறைய நாளுக்கு வரும். இந்த வல்லாரைக்கீரை வந்து சிறுநீரக பிரச்சனைகளுக்கு கூட தீர்வாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக எனக்கெல்லாம் செம்ம ஞாபகம் மறதி, எனக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் வல்லாரைக்கீரை கிடைச்சதுன்னா நீங்கள் விடவே விடாதீங்க. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு வந்து இது தீர்வாக இருக்குது. ஸோ நம்ம இப்போலேருந்தே அதை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் துவையல் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். சுத்தமாக அந்த வல்லாரையோட கசப்பு தன்மை இருக்கவே இருக்காது, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, stay healthy, be happy. Thanks for வாட்சிங்.